இயற்கை எழில் மிக்க நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலிருந்து இன்னைக்கு ஒரு குட்டி கதை. முன்பு ஒரு காலத்தில் ஒரு அரசன் வந்து நிம்மதி எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருந்தான். என்ன ரீசன் அப்படின்னா, அவன்கிட்ட எல்லாமே இருந்தது, ஆனால் நிம்மதி மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது தேடி அலசி ஆராய்ஞ்சி அந்த நிம்மதி எப்படியாவது நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாட்டில் வந்து ஒரு அரசன் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம்தான். அவர் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஒரு பயணமாக வராரு. அப்போ வர வழியில் ஒரு முனிவரை பார்த்துட்டு நாட்டின் அரசர் வந்து அவர்கிட்ட கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து பேசுகிறாரு, ஐயா எனக்கு நாட்டில் அந்த அரசனாக இருந்தும் எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்பா உனக்கு எதிரிகளோட தொல்லைகள் எதுவும் அதிகமாக இருக்கா, இல்லை நாட்டு மக்களுக்கு உன்னால் கரெக்டான சேவை செய்ய முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படின்னா இல்லை, எந்த எதிரிகளும் நான் சம்பாத்தியம் பண்ணலை, பட் நான் வந்து நல்லா மக்களுக்கும் எல்லாம் சேவைகள் எல்லாமே நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், பட் இருந்தாலும் வந்து என்னால் வந்து ஒரு நிம்மதி வந்து மட்டும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பேசாமல் இப்போ நீங்கள் என்ன உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இன்னும் திரும்ப கலந்து ஆலோசிக்கும் போது, ஐயா இந்த நாட்டை யாருக்கிட்டே நான் கொடுத்துட்டு கூட பேசாமல் ஏதாவது ஒரு கூலி வேலை செஞ்சு கூட பிழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாரு. என்னப்பா இப்படி சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் முனிவரே, இதை மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது எனக்கு, அப்போ நிம்மதி தான் பெருசு, எனக்கு இந்த அரசை கூட பெருசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ ஏன் கூலி வேலை செய்யணும், பேசாமல் அந்த நாட்டை என்கிட்ட கொடுத்துரு, நான் சொல்கிறத செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டை வந்து முனிவர்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. ஒப்படைச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா அரசருக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி. உடனே சொல்கிறாரு, இது வரைக்கும் நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த? அரசாங்க வேலை தான், அரசராகவே நீ வந்து தொடரலாம், பட் ஆனால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தான் நீ அரசர். ஒரிஜினலாக நான் ஒரு வருஷம் கழிச்சு வந்துட்டு உங்ககிட்ட வந்து எல்லா கணக்கையும் கேட்பேன், நீ என்னென்ன பண்ணியிருக்க ஏது பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாட்டின் அரசரும் வந்து எந்தவித கவலையும் இல்லாமல் நிம்மதியாக வந்து அரசை வந்து நடத்துகிறாரு. என்ன ரீசன் அப்படின்னா, இதுதான் நம்ம தான் முனிவரை தான் அரசராக்கிட்டோமே, நம்ம வந்து ஒரு கூலியாளி வேலையாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சரி ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த முனிவர் வந்து கேட்குறாரு, எப்பா எப்படிப்பா இருக்கு அரசாங்கம்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் நீங்கள் நீ எப்படி நிம்மதியாக இருக்கேன்னு கேட்டால், ஆ நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட சொல்கிறாரு. இது எதனால் நீ நிம்மதியாக இருக்குங்கிறது உனக்கு புரிஞ்சதா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் இப்போ தான் நாடே உங்கள் இது என்னது இல்லையே, இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வேலை பார்க்குற ஒரு கூலியாளி அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாப்புல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன வேலை பார்த்தியோ அதே வேலை தான் பார்த்துருக்க, அப்புறம் எதுக்கு உனக்கு வந்து நிம்மதி? இதுதான் நீ வந்து புரிஞ்சுக்கணுங்க. ஒரு பேருக்கு தான் வந்து அரசாங்கத்தை வந்து என்கிட்ட கொடுத்துருன்னு சொன்னேன், அதே நாட்டை தான் நீ ஆண்டிருக்க, அதே மக்களுக்கு தான் நீ சேவை செஞ்சுருக்க.
இதுலேருந்து நீ தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே எல்லாமே வந்து நிரந்தரம் கிடையாதுங்கிறத முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீ புரிஞ்சுக்கணும். அது நீ ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த உனக்கு ஒரு வருஷம் டைம் கொடுத்தேன். இந்த ஒரு வருஷத்தில் நீ நல்லா அப்சர்வேஷன் பண்ணிட்ட. அதனால் இப்போ வந்து நாடும் நாட்டு மக்களும் எதுவுமே வந்து உன்னது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட உடனே உனக்கு உள்ள இருந்த கர்வம் வந்து அப்படியே அழிஞ்சு போச்சு. எல்லாமே என்னது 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 நம்மது அப்படி அந்த ஒரு இது எப்போ இருக்குதோ அவனால் வந்து கரெக்டான ஒரு அரசராக இருந்தாலும் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி மக்களுக்கு வந்து நல்லாட்சி கொடுத்தா கூட வந்து அவனால் நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறத உணர்ந்துக்கிட்டான். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எல்லாருமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நிரந்தரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப தலைக்கணம் பிடிச்சிக்கிட்டு என்ன பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு உகந்தது இல்லை. எல் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத உணர்ந்துட்டாங்க அப்படின்னாலே போதும், அவங்களுக்கு வாழ்க்கை நிம்மதியாக போகும். Thank you. Keep watch Vijay Tamil. இதை போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு விஜய் தமிழை தொடர்ந்து பாருங்கள். Thank you.